தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம். அங்கே பணத்தை கொண்டு வந்து தேவனுடைய வரத்தை வாங்கும்படி வாங்கலாம் என்று நினைத்து கொண்டதான சீமோனுக்கு பேதுரு சொன்ன காரியத்தை நேற்று பார்த்தோம். உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போ கடவுது என்றாரு. இருபத்தி ஓராவது வசனம், அதே சீமோனுக்கு பணத்தை கொண்டு தேவனுடைய வரத்தை வாங்கலாம் நினைத்தவனுக்கு சொல்றாரு, உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இராதபடியால் இந்த விஷயத்தில் உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. ஆகையால் உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள். ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதை காண்கிறேன் என்றான். இது பணத்தை வைத்து வரங்களை சம்பாதிக்கலாம் என்று நினைத்தவனுக்கு அதே காரியத்தை தான் அந்த நாள்ல நான் சொல்றேன். தேவனுடைய காரியங்களை வைத்து பணம் சம்பாதிக்கலாம் என்று நினைக்கிற வாழுகிறவர்களுக்கு இதே வசனம்தான். இது அப்படி வாழுகிறவர்கள் தேவனுடைய வரங்களை ஊழியங்களை ஆவியானவரை வைத்து தங்களுக்கென்று வாழுகிற தங்களுக்கென்று பணம் சம்பாதிக்கிறவர்களுக்கு இதே வசனம்தான். உன் இருதயம் தேவனுக்கு முன்பதாக செம்மையா இல்லை, பணத்தை பணம் சம்பாதிப்பதற்காக ஊழியம் செய்கிறவர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உன் இருதயம் தேவனுக்கு முன்பதாக செம்மையாயில்லை. ஆகவே இந்த விஷயத்தில் என்று எதை சொல்லுகிறார் என்றால், ஆவியானவருடைய வரங்களை அவர்கள் கைகளை வைத்து கொடுக்கும்போது இந்த விஷயத்தில் உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. இதுல அபிஷேகம் ஆவியானவருடைய காரியங்கள்ல இப்படி நீ பணத்துக்கு முதலிடம் கொடுப்பாயா இருந்தால், பணத்தை வைத்து காரியங்களை சம்பாதிக்கலாம் என்று, தேவனுடைய காரியங்களை சம்பாதிக்கலாம் என்று நினைக்கிறவனாக இருப்பானாய் இருந்தால், அல்லது பணத்துக்காக ஊழியம் செய்வனா இருந்தா உனக்கு உனக்கு தேவனிடத்தில் பங்கும் இல்லை பாகமும் இல்லை. ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பு. பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பணத்துக்காக ஊழியம் செய்து வாழுகிறவர்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, துர்க்குணத்தில் நீ இருக்கிறாய், அதை விட்டு மனம் திரும்பு, தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தை எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதை காண்கிறேன் என்று பேதுரு சொல்றார். அங்கே அனனியா சப்பீராளை நாங்க குறித்து பார்த்தோம். தங்கட காணியை வித்தாங்க, தங்கட பணத்தை தான் எடுத்து வச்சாங்க. இங்க பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பொய் சொன்னபடியா செத்து போனாங்க தேவ சமூகத்துல. அதே போலதான் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஊழியம் செய்வோமானால் பயங்கரமா இருக்கும் எங்களுடைய நிலைமை, பயங்கரமா இருக்கும். தேவன் அடித்தால் பயங்கரமாயிருக்கும். தேவனுடைய தண்டனை பயங்கரமாயிருக்கும். தேவனுடைய நியாய தீர்ப்பு பயங்கரமாயிருக்கும். யோசிக்கணும். தேவனிடத்தில் வந்து விட்டால், ரட்சிக்கப்பட்டு விட்டால், தேவனோடு தேவனுக்காய் வாழத் தொடங்கி விட்டால் பணம் என்றைக்கும் முக்கியமாயிருக்கக்கூடாது. பணத்தை எடுக்க அதை வைத்து தேவனுடைய காரியங்களை வைத்து பணத்தை சம்பாதிக்கிறவர்களா நாங்க இருக்கக்கூடாது. பணத்தை கொடுக்கிறவர்களாக நாங்க இருக்கணும் தேவனுக்காக. இந்த இதை நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். நாங்க ஆசீர்வாதம் அவர் தந்தாலும் ஊழியங்கள் மூலம் மீண்டும் தேவனுக்கென்று அதை விதைக்கிற ஒரு வாழ்க்கை வாழ பழகணும். அதை வச்சுட்டு சொகுசாய் லக்ஷரியாய் வாழுவதற்கு வேதத்துல இடம் கிடையாது. பேதுருட்டையும் யோவான்ட்டையும் அப்போஸ்தலரோட பாதத்துல காணியையும் வீடுகளையும் வித்து கொண்டு வந்து கொட்டினாங்க. ஆனா அவங்கள்ட்ட பணம் கிடையாது. அங்க தன்னுங்கள்ட்ட பிச்சை கேட்க வந்தவன்ட்ட வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லை, இயேசுவின் நாமம் ஒன்றே. இப்படியான ஒரு வாழ்க்கை வாழ ஆவியானவர் எனக்கு உங்களுக்கு உதவி செய்து நடத்துவாராக. ஆமென்.